வணக்கம் friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, திற்பரப்பு அருவியில் எடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். இயக்குனர் ராஜகுமாரன் இயக்கத்தில் அஜித் குமார், பார்த்திபன், தேவயானி நடித்து 1999ஆம் ஆண்டு வெளியான படம் நீ வருவாய் என. இந்த படத்தில் வரும் ஒரு தேவதை வந்துவிட்டால் உன்னை தேடியே என்ற பாடலின் பல காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே. வண்ண
இயக்குனர் என் லிங்குசாமி இயக்கத்தில் மம்முட்டி, முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, ஸ்னேகா நடித்து 2001ஆம் ஆண்டு வெளியான படம் ஆனந்தம். இந்த படத்தில் வரும் என்ன இதுவோ என்னை சுற்றியே என்ற பாடலின் சில காட்சிகள் இந்த அருவியில் தான் எடுத்தாங்க.
காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது கண்களால் சுவாசிக்க.